Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை இன்னைக்கு கோல்டோட பிரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ கோல்டோட பிரைஸ் வந்துட்டு இன்னைக்கு என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு அப் இருக்கிறதுக்கான சான்ஸ் தான் இருக்குது. கோல்டில் வந்துட்டு போக்கி கொஞ்சம் இறக்கம் இல்லை. இன்னைக்கு காலையில் வந்து இன்னைக்கு ட்ரெண்ட்ல வந்துட்டு கொஞ்சம் ஏற்றம் வந்து இருக்கிறோம். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எட்டாயிரத்தை ரீச் பண்ணுறதுக்கான எல்லா பாசிபிலிட்டியும் இருக்குது. எட்டாயிரத்தை தொடுற அளவுக்கு போயிடும். இல்லைன்னா எட்டாயிரத்தி பத்து அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கலாம். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டு ஏழாயிரத்தி எட்டாயிரத்தி இருபது அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்குமே கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஹை இருக்கலாம். இன்னைக்கு ஒரு எட்டாயிரம் வந்து ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்படிங்கிற ப்ரைஸில் வந்து நிற்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நமக்கு ஐஎன்ஆரோட மதிப்பு வந்து இறங்கிட்டே போயிட்டு இருக்கு. யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு இன்னைக்கு ஒரு பத்து பதினஞ்சு ரூபா வந்துட்டு ஏறி இருக்கு. அதனால கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இந்த ப்ரைஸ் வந்து ரேஞ்ச் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. இப்போ வந்து இன்னைக்கு ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டு எட்டாயிரத்தி இருபது அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இந்திய ரூபாயோட மதிப்பு எப்பயும் இல்லாத அளவுக்கு பெரிய அளவில் சரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு கிட்ட போக போகுது. அதுவும் ஒரு காரணம் இந்த கோல்டோட ப்ரைஸ்ல ஹைக்கு. இப்போ வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் டாலர்ஸ்ல வந்துட்டு அந்த பழைய ஹையை வந்து கட் பண்ணல. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்புல தான் கோல்டோட ப்ரைஸ் வந்து பழைய ஹையை கட் பண்ணி கட் பண்ணி போயிட்டு இருக்கு. யூஎஸ் டாலர்ஸ்ல வந்து இன்னும் கட் ஆகல. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். இப்போ யூஎஸ் டாலர்ஸ்ல வந்துட்டு அந்த ப்ரைஸ் வந்துட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் வரைக்கும் இன்னும் பத்து பதினஞ்சு டாலர் பத்து டாலருக்கு மேலே பேலன்ஸ் இருக்குது. அந்த டாலர் வந்து கட் ஆகாத வரைக்கும் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கேயே ரெண்டு நாள் ட்ரேட் ஆச்சுன்னா, இல்லை இன்னைக்கு சாயந்தரமே வந்து அந்த இதை கட் பண்ணி ஒம்பது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற போயிடுச்சுன்னா கோல்டோட ப்ரைஸில் திரும்பி ஒரு ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்க நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அப்படியே ஹோல்ட் பண்ணி வைங்க. புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க பொறுமையாக வெயிட் பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு இது ஓகே, இந்த ப்ரைஸ் ஓகேன்னா வாங்கிக்கிங்க. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் ஏறி போகிறதுக்கான சான்சஸ் வந்து கோல்டோட ப்ரைஸில் இருக்குது. இதுதான் இப்போக்கி இருக்க அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். Monish bro, hi.